Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with Naveen. So இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டேஸ்ல வந்து வனத்துறை டிபார்ட்மெண்ட் வந்து எந்த ஒரு ரெக்யூமெண்ட்டுமே வந்து ரிலீஸ் பண்ணாம வச்சிருந்தாங்க. இப்போ ஒரு ரெக்யூமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அபிஷியலாவே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. பணியிடம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல தான் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்லியிருக்காங்க. இன்னிலிருந்து சரியாக வந்து பாத்தீங்கன்னா எட்டு நாட்கள் மட்டும்தாங்க டைம் இருக்கு நண்பர்களே. யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்களோ மிஸ் பண்ணாம இப்ப அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை வந்து நீங்க புடிச்சுக்கோங்க அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லுவோம். சோ இதோட ஃபுல் டீடைல்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ யார் வேணாலும் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப் சேனல்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரி நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன்ல இப்ப நான் ஹைலைட் பண்ணிருக்கேன் பாருங்க. Indian Council of Forestry Research and Education டிபார்ட்மெண்ட்ல தான் நம்மளுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதாவது டைரக்ட் forest டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்து கொடுத்திருக்குது. இந்த நோட்டிபிகேஷன் நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து சொல்லியிருக்காங்க. இதுல என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான்கு ப்ராஜெக்ட்ஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா assessment of impact of various environment protection அந்த ப்ராஜெக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் ப்ராஜெக்ட் கன்சல்டன்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க, கேட்டிருக்காங்க. Preparation of river riparian ecosystem conservation and management plan அந்த ப்ராஜெக்ட்ல வந்து ப்ராஜெக்ட் அசோசியேட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களை வந்து கொடுத்திருக்காங்க. Biodiversity study reclaimed O B dump related அப்படின்ற அந்த ப்ராஜெக்ட்டுக்கு ப்ராஜெக்ட் அசோசியேட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. Preparation of catchment area treatment இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ப்ராஜெக்ட் அசோசியேட் வந்து ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் கன்சல்டன்ட்டுக்கு வந்து இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் மாத சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சுக்கணும், பிளஸ் ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸும் வந்து இதுல வந்து கொடுத்திருக்காங்க. பிளஸ் கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கண்டிப்பாக மேண்டேட்டரின்னு சொல்லியிருக்காங்க. ப்ராஜெக்ட் அசோசியேட் மூன்று காலி பணியிடங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம் பிளஸ் எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அதுல வந்து biodiversity, environmental science, zoology, world life biology, so இதோட ரிலேட்டட்ல வந்து நீங்க எடுத்து படிச்சிருக்கணும். பிளஸ் த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். ஸோ மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் கன்சல்டன்ட்டுக்கு மட்டும் வந்து அப் டு அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ப்ராஜெக்ட் அசோசியேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வந்து எஸ்சி எஸ்டி பர்சன்ட் டிசபிலிட்டிக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு வந்து மூணு வருஷம் கொடுத்துருக்காங்க.
மற்ற டீடைல்ஸ் எல்லாமே அஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி வந்து இந்த எக்கனாமிக் வீக் பர்சனா இருக்கணும். ஸோ அவங்களுக்குலாம் வந்து எலிஜிபிள் கேட்டகரி இருக்கும். ஸோ ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள உங்க காலையில ஒன்பது மணிக்குள்ள நீங்க உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வந்து சேர்ந்திருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஹிந்திலையும் வந்து கொடுத்துருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுதான் நண்பர்களே அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த போட்டோல வந்து போட்டோ எடுங்க, சிக்னேச்சர் வந்து கீழே கொடுத்துருங்க, என்ன போஸ்டிங் வந்து அப்ளை பண்ண போறீங்க, ப்ராஜெக்ட் டைட்டில் அந்த இதை வந்து அப்படியே இங்க வந்து டிட்டோவா உங்களுடைய கைப்பட எழுதணும். உங்களோட நேம், டேட் ஆஃப் பர்த், நீங்க மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டரா, என்ன கேட்டகரியை சேர்ந்தவங்க, உங்களோட ஏஜ், அதே மாதிரி current address and permanent address, email I D, mobile number. So இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு கடைசியா வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் பிளஸ் வந்து ரிசர்ச் அடிப்படையில ஏதாவது வந்து நீங்க பேப்பர்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட டீடைல்ஸும் வந்து கொடுக்கலாம். ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுக்கலாம். ஐ டேஷ் உங்க நேம் வந்து மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, சிக்னேச்சர், இது எல்லாமே வந்து கரெக்டா வந்து ஃபில் பண்ணிட்டு உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணிட்டும் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள ஓ காலையில வந்து ஒன்பதரை மணிக்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேர்ந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்குதான் வந்து நண்பர்களே வாக்கின் இன்டர்வியூ வந்து நடத்த போறாங்க. அந்த வாக்கின் இன்டர்வியூ நடத்த போற இடம் வந்து பாத்தீங்கன்னா committee room of E M division I C F R E headquarters room number one thirty six Dehradun. இந்த லொகேஷனுக்கு நீங்க உங்களுடைய biodata and original certificate, self attach copies, qualification certificates, recent passport size photo, so இது எல்லாமே அதே மாதிரி அட்ரஸ் ப்ரூஃப் டீடைல்ஸ், அது இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் பிளஸ் வந்து ஜெராக்ஸ் வந்து நீங்க கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அவ்வளவு நண்பர்களே இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோவுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரீசெண்ட் டேஸ், அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒன் இயர் பக்கம் வந்து எந்த ஒரு forest டிபார்ட்மெண்ட்ல இருந்து வேலையை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாம இப்ப வந்திருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்பை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.